Ajith Kumar நடிப்புல விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. படத்தின் வசூல் வெளிநாடுகளில் நல்ல அளவிற்கு இருக்க படக்குழு சம மகிழ்ச்சியாக உள்ளனர். இப்படியான நிலையில அஜித்தின் நடிப்பில் இந்த ஆண்டு கோடையில் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்திற்கு பின்னர் ajith எந்த இயக்குனரின் இயக்கத்தில் நடிக்க உள்ளார் என்ற கேள்வி பலருக்கும் இருந்து வந்தது. இப்போது சினிமா வட்டாரத்தில் மகாராஜா இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் பெயர் அடிபடுகிறது. அது என்ன என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தற்போது ajith kumar தனது கார் ரேசிங்கில் மிகவும் கவனம் செலுத்தி வருகிறார். வரும் அக்டோபர் மாதம் வரை கார் ரேஸ் பந்தயம் நடைபெற உள்ளதால் இதுவரை ajith படங்களில் நடிக்க மாட்டார். ஆனால் அக்டோபருக்கு பின்னர் ajith படங்களில் நடிப்பார் என்பதால் அதற்கான கதை கேட்கும் பணிகளை இப்போது இருந்தே ajith தரப்பில் தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அஜித்தை இயக்கிய விஷ்ணுவர்தன், சிறுத்தை சிவா, வெங்கட் பிரபு என இந்த மூன்று இயக்குநர்களும் காத்து கொண்டுள்ளனர். இந்தபடியான நிலையில தான் ajith தரப்பில் வேறு சில இயக்குநர்களிடம் கதை கேட்கப்பட்டு வருகிறது என கூறப்படுகிறது. அதாவது மகாராஜா இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன், போர்த்தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா உள்ளிட்டோருடன் கதை கேட்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு காரணமாக சில விஷயங்கள் கூறப்படுகிறது. மகாராஜா போர்த்தொழில் மாதிரியான படத்தில் நடிக்கும் போது அதிகப்படியான நாட்கள் கால்ஷீட் தேவைப்படாது. மேலும் படமும் தரமானதாக வந்துவிடும் என்ற நம்பிக்கை ajith தரப்பிற்கு ஏற்பட்டுள்ளது. எனவேதான் இவர்களிடம் கதை கேட்க தொடங்கியுள்ளனர். அக்டோபர் மாதத்தில் படத்தின் படப்பிடிப்பை தொடங்கினால் 3-4 மாதங்களில் படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மீண்டும் கார் ரேஸுக்கு திரும்பிவிடலாம் என ajith யோசிக்கிறார் என்பதால் இவர்களிடம் கதை கேட்கிறார்கள் எனவும் கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.